வணக்கம். இந்தியா கூட்டணி வேட்பாளராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராகவும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களால் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வாய்ப்பை பெற்று இன்றைய தினம் நமது பருகத்தை வருகை நம்ம இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய ரம்லான் திருநாளை முன்னிட்டு சமுதாய மக்களுடைய இந்த திருவிழாவிலே கலந்து கொண்டு மக்களுடைய வாழ்த்தை பெறுவதற்காக, மக்களுக்கு வாழ்த்து சொல்வதற்காக இங்கே வருகை இருந்தோம். இந்த சமயத்தில் மக்களுடைய பெரு ஆதரவின் காரணமாக ஒன்றிய மோடி அரசாங்கம் CAA சட்டத்தை கொண்டு வந்த சமயத்தில் அதற்கு ஆதரவாக அளித்த அதிமுக அரசுக்கு இன்றைய தினம் மக்கள் பாடம் புகட்டுகின்ற வகையில் எங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவித்து CAA சட்டத்தை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் வாக்களித்ததன் காரணமாக இஸ்லாமிய சமுதாய கூட்டமைப்புடைய ஒட்டுமொத்த மக்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவாக ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அதனால் வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கின்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் ரமலான் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரே இடத்துல ரெண்டு வேட்பாளர் பிரச்சாரம் பண்ணீங்க, அது எப்படி இருந்தது சுவாரஸ்யம்?
பெரும்பான்மையான மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பது கருத்தாக.
நன்றி.